கூட்டணியை குழைக்கும் விதமா வந்து அண்ணாமலை தொடர்ந்து இந்த வேலைகளை செய்யறாரு.
அண்ணாமலை என்ன செய்யறாருன்னா, விஷம் கொடுத்து தான் கொல்லணும்னு கிடையாது, வெள்ளம் கொடுத்தும் கொல்லலாம்னு சொல்றதை போல தன்னை மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க, நீ கூட்டணி ஆட்சி அமைச்சிருவியா, நீ அதிமுக கூட்டணி எப்படி உடைக்கிறேன் பாரு என்று சொல்வதற்கு பாஜக மிரட்டி பாதி சீட்டை பெற்றால் அதிமுக கூட்டணியினுடைய தோல்வி இப்பொழுதே உறுதியாகிவிட்டது. அமித்ஷா வந்து மதுரையிலே பேசிய போதே திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய 2.0 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதிமுக இன்னும் மோசமான பின்னடைவை சந்திக்க போகிறது. அதிமுக என்கிற கட்சியை படுகுழியிலே இறக்குவதற்கான வேலையை அமித்ஷா ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம், இரண்டு பேரும் சேர்ந்து சவக்குழி வெட்டி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே எதிர்கட்சியே இல்லையோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான பின்னடைவு இருக்கிறது. ஏன்னா திமுகவுக்கு நிகரான கட்சியாக அதிமுக கடந்த காலத்தில் இருந்துச்சு, அது வலிமை குன்றி விட்டது, குறைந்து விட்டது. அதனால சிறு கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய seeman போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள் அதிகமான சலசலப்பை உருவாக்கினார். தமிழ்நாட்டிலே நடக்க போகிற அல்லது அடுத்து வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை கழித்து விட்டு மதச்சார்பற்ற சக்தி யார் இருக்கா?
தவெக இருக்காங்க.
தவெக அப்படி சொல்லிக் கொள்கிறது. தவெக வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்களா?
வக்ஃபு சட்ட திருத்த மசோதா போராட்டம்.
அது ஒரு வக்கீலுக்கு போய் மனு கொடுத்தாங்க. நான் கேட்பது என்னன்னா, மும்மொழிக்கு எதிராக ஜனநாயகன் ஷூட்டிங் போனாலே ஜனநாயகத்தை காப்பாத்திலாம் நினைக்கிறது மூட நம்பிக்கை இல்லையா? இன்னும் தனி விமானத்துல போய்கிட்டு பனையூர் பங்களாவுக்குள்ள வந்து பத்திரமாக பவுன்சர்கள் சூழ உட்கார்ந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தின் ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய விஜய எப்படி மத்திய அரசு எதிர்ப்பாரு? பெரியார் தான் எனக்கு கொள்கை தலைவர்னாரு.
கட்டமைப்பு
தெரு தெருவா seeman பெரியார் குறித்து அவதூறு பேசிய போது நவதுவாரங்களை பொத்தி கொண்டு விஜய் சும்மாதானே இருந்தாரு. கொள்கை தலைவரை பத்தி குறை சொல்றவனுக்கு பதிலடி கொடுத்தாரா? ஒரு எக்ஸலத்திலேயாவது ஒரு அறிக்கை விட்டாரா?
Best properties and management, contact 7667008999.
கூட்டணியை குழைக்கும் விதமா வந்து அண்ணாமலை தொடர்ந்து இந்த வேலைகளை செய்யறாரு.
அண்ணாமலை என்ன செய்யறாருன்னா, விஷம் கொடுத்து தான் கொல்லணும்னு கிடையாது, வெள்ளம் கொடுத்தும் கொல்லலாம்னு சொல்றதை போல தன்னை மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க, நீ கூட்டணி ஆட்சி அமைச்சிருவியா, நீ அதிமுக கூட்டணி எப்படி உடைக்கிறேன் பாரு என்று சொல்வதற்கு உள்நோக்கத்தோடு தான் இந்த கடிதத்தை தேசிய தலைமைக்கு அனுப்பி பாதி சீட்டு எங்களுக்கு வரணும்னா பாஜக மிரட்டி பாதி சீட்டை பெற்றால் அதிமுக கூட்டணியினுடைய தோல்வி இப்பொழுதே உறுதியாகிவிட்டது. அமித்ஷா வந்து மதுரையிலே பேசிய போதே திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய 2.0 கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இனி எந்த அவசியமும் கிடையாது. திமுக காரன் வந்து தன்னுடைய தனக்கு ஏதாவது வாக்கு சதவீதம் குறைந்து விடுமோ என்று அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திமுகவின் வெற்றிக்காக ஒரு பக்கம் அமித்ஷா பாடுபட்டார், மதுரையில் வந்து பொதுக்கூட்டம் பேசி. இப்பொழுது அண்ணாமலை அந்த பொறுப்பு எடுத்துக்கொண்டார். அதனால திமுகவின் வெற்றியை உறுதி செய்து விட்டார்.
புரியுது.
பாஜகவினுடைய தவறான அணுகுமுறை காரணமாக, கூட்டணி ஆட்சி என்கிற குதர்க்கமான முடிவின் காரணமாக அதிமுக இன்னும் மோசமான பின்னடைவை சந்திக்க போகிறது.
அதிமுக என்கிற கட்சியை படுகுழியில இறக்குவதற்கான வேலையை அமித்ஷா ஒரு பக்கம், அண்ணாமலை ஒரு பக்கம், இரண்டு பேரும் சேர்ந்து சவக்குழி வெட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நாங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, இது பாஜகவினுடைய ஒரு தந்திர நடவடிக்கை.
ம்.
செங்கோட்டையனுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி மீது சில வருத்தங்கள் இருக்கிறது என்று ரகசியமாக தெரிந்து கொண்டு செங்கோட்டையனை தூக்கிட்டு வந்து கட்சியினுடைய ஒரு முதன்மை தலைவரை போல சீன் போட்டாங்கல்ல.
ம்.
இப்ப செங்கோட்டையன் எங்கே இருக்கிறார்? இப்ப போக்கஸ்ல இருக்கிறாரா?
ம்.
ஊடக வெளிச்சத்தில் இருக்கிறாரா?
சரி.
அறிக்கையை வெளியிடக்கூடிய இடத்துல இருக்கிறாரா?
ம்.
ஆற்றல் மிக்க தலைமை நான் தான் சொல்ல போறாரா? இல்ல இல்ல, ஒரு பொம்மையை காலி பண்றதுக்கு இன்னொரு பொம்மையை காட்டினீங்க, அவ்வளவுதானே.
ம்.
வைகோவுக்கு இந்த முறை ராஜ்யசபா வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை இருந்தது.
ஓ.
அவருக்கு வயதாகி விட்டது, அவரால் செயல்பட முடியல, அதை வீணடிக்க வேண்டாம் என்பதற்காக அவர்கள் கட்சிக்காரர்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க, கூட்டணி கட்சியாக இருக்கிற கமலஹாசனுக்கு வழங்கியிருக்கிறாங்க.
ம்.
உடனே ராஜ்யசபா மீண்டும் இல்லை, நம்ம வயதிய காலத்தில் இருக்கோம், நம்முடைய முதுமை காலத்தில் இருக்கோம், அல்லது இறுதி காலத்தில் இருக்கோம், நாம் ஒரு ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து ஒரு கௌரவமான நிலையில தான் வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம் கழிய வேண்டும் என்று அவர் நினைக்கிறார், அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது என்று உடனே அவர் கூட்டணி விட்டு வந்துருவாரா?
ம்.
அவர் இன்றைக்கு கூட பாஜகவை கண்டித்து அறிக்கை விட்டுருக்காரு.
ம்.
கட்சி பதவிகளினால ஒரு தலைவனுக்கு வந்து மரியாதை வரணும்னா நல்ல கண்ணு எதுல தலைவராக இருந்தாரு?
ம்.
தந்தை பெரியார் நகர்மன்ற தலைவராக இருந்தாரே தவிர அவர் என்ன மாநில முதலமைச்சராக இருந்தாரா? மகாத்மா காந்தி எந்த பதவியில் இருந்தாரு?
ம்.
மக்களுக்கு சேவை செய்கிறவனுக்கு வந்து அதிகாரம் ஒரு பொருட்டல்ல. அதிகாரத்திற்கு பணிந்து போகிறவன் தான் வந்து வரலாற்றில் இடம் பெற மாட்டான்.
ம்.
அதிகாரத்தை ஆட்டுவிக்கக்கூடிய இடம், அதிகாரத்தை வந்து புறக்கணிக்கிற இடத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ புரட்சியாளர்களுக்கு வரலாறு இருக்கிறது.
ம்.
அதனால உடனே வைகோ வந்து ராஜ்யசபா கொடுக்கலன்னு உடனே சலனத்தில் இருக்கிறார், உடனே வந்துடும். இதே தான் அவங்களுக்கு வேலை. சாம்சங் போராட்டம் நடக்கிற போது சிபிஎம் வந்து வெளியே வந்துடும், வேங்கைவயல் பிரச்சனையில விசிகா வெளியே வந்துடும். வேங்கைவயல் பிரச்சனைக்கு விசிகா வெளியே வந்தால் தீண்டா முடிஞ்சிருமா?
ம்.
எனக்கு ஜாதியை திமுக காரனா கண்டுபிடிச்சான்? திமுக தோன்றி 75 வருஷம் தான் ஆகுது, ஜாதி வந்து 75 வருஷம் தான் ஆகுதா? சரி, அதை வேங்கைவயல் மீது குற்றச்சாட்டு சொல்றவன்லாம் சாதியை ஒழிக்க பிறந்தவனா? நீ எல்லாம் சாதி ஒழிப்பு போராளியா? சனாதனத்தை இல்லாமல் செய்ய, நீ சனாதனம் வேணுங்கிற, அப்புறம் வேங்கைவயல் அது நடக்காம என்ன செய்யும்?
ம்.
சாதி வேணுங்கிறான், ஆணவ படுகொலை நடக்கக்கூடாங்கிறான். அது எப்படி? கூரையில தீ வைப்பான், வீட்டுக்குள்ள விழக்கூடாதுங்கிறான். சாதி இருந்தா அது சாதியினுடைய வன்மம் வந்து வேறொரு ஆணவ கொலையா தானே முடியும்.
ம்.
மதம் வேணும், மத கலவரம் வேணாங்கிறது தான்.
புரியுது.
நாம் அதற்கான அடிப்படையை நாம் ஏற்கனவே தயாரித்து வைத்துக் கொண்டு அது இல்லாமல் செய்ய வேண்டும்னா அது சமூகத்தில் மாற்றம் என்பது எப்பொழுதுமே நிகழப்போறதே கிடையாது. அதாவது எதிர்கட்சி தமிழ்நாட்டிலே இல்லாமல் போய்விட்டது.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு செல்ஃப் எடுக்க மாட்டேங்க. அவர் என்ன பேசினாலும் அறிக்கை விட்டாலும் மக்கள் மன்றத்திலே அது ஒரு பெரிய சலனத்தை ஏற்படுத்தலை.
சரி. ம்.
அதனால சிறு கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய seeman போன்றவர்கள் அண்ணாமலை போன்றவர்கள் அதிகமான சலசலப்பை உருவாக்கினார்.
ம். ம்.
சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறது, பெரியாரை பற்றி அவதூறு பேசுறது என்று சிறு கட்சி தலைவர்கள் ஏற்படுத்தின சலனத்தை கூட, சலசலப்பை கூட எடப்பாடி பழனிசாமியால் நிகழ்த்த முடியல.
ம்.
தமிழ்நாட்டிலே எதிர்கட்சியே இல்லையோ என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான பின்னடைவு இருக்கிறது. ஏன்னா திமுகவுக்கு நிகரான கட்சியாக அதிமுக கடந்த காலத்தில் இருந்துச்சு, அது வலிமை குன்றி விட்டது, குறைந்து விட்டது.
ம். ம்.
அந்த இடத்துல நம்ம வந்து அந்த ஆளுங்கட்சி விமர்சனம் செய்தால் நமக்கு ஒரு ஃபோக்கஸ் கிடைக்குங்கிற கணக்கில் தான் சில பேர் பேசுறாங்க.
சண்முகமும் அதை அந்த ஃபோக்கஸ் கிடைக்குன்றதுக்காக தான் பேசியிருப்பாரா?
இல்ல, சண்முகம் வந்து எப்படின்னா, அவர் வந்து வாச்சாத்தி வன்கொடுமையில வந்து அந்த வழக்கை கையில் எடுத்து 20 ஆண்டு காலம் போராடி சிபிஐக்கு மாற்றி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்று தந்தவர் ஒரு போராளி தலைவர்.
ம். ம். ம்.
எனவே சண்முகம் போட்டவர் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலத்தில் 12 சீட்டு பெற்றிருக்கோம், 10 சீட்டு பெற்றிருக்கோம் கலைஞர் காலத்தில், இந்த முறை 6 சீட்டு கொடுத்துட்டீங்க, அதே நிலைப்பாட்டை தொடரக்கூடாது, எங்களுக்கு கூடுதலான அங்கீகாரம் தர வேணும் கோரிக்கை வைக்கிறார்.
ம். ம். ம்.
திருமாவளவனும் அதே கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்துறாரு. ஆனால் ஒன்று சொன்னாரு, திமுக கூட்டணியிலே வலியுறுத்துவோமே தவிர இதற்காக கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம்னு திருமாவளவன் சொல்லிட்டார்.
ம். ம். ஆனா சண்முகம் அப்படி சொல்ல, சண்முகம் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணி வரக்கூடாதுன்றதுல நாங்க எவ்வளவு தெளிவா இருக்கோமோ அதே அளவுக்கு எங்களுக்கு அதிக சீட்டுகள் வேணுன்றது தெளிவா இருக்கும்.
இல்லை, அதாவது கம்யூனிஸ்டுகளினுடைய அடிப்படை கோட்பாடுகளிலே ஒன்று மதச்சார்பற்ற கொள்கை.
சரி.
பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு உலகத்தை, சமத்துவத்தை காண வேண்டும் என்பது நெடுங்கால நீண்ட தூர கனவு.
ம்.
இந்திய அரசியலை பொறுத்தவரையில் அவர்கள் மதச்சார்பற்ற அரசியலினுடைய ஒரு மையப்புள்ளியிலே தான் அவர்கள் அரசியல் கட்சி நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டிலே நடக்கப் போகிற அல்லது அடுத்து வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை கழித்து விட்டு மதச்சார்பற்ற சக்தி யார் இருக்கா?
ம். தவெக இருக்காங்க.
தவெக அப்படி சொல்லிக் கொள்கிறது.
ம்.
தவெக வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்களா?
வக்பு சட்ட திருத்த மசோதா போராட்டம் நடத்துறாங்க.
அது ஒரு வக்கீலுக்கு போய் மனு கொடுத்தாங்க. நான் கேட்பது என்னன்னா, மும்மொழிக்கு எதிராக மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு போக்கை கண்டித்து மும்மொழிக்கு எதிராக இளைஞர் படையை வைத்திருக்கக்கூடிய விஜய் தெருவில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாரா?
ம். ம். ம்.
கட்சிக்காரர்களை வைத்து போராட்டம் நடத்தியிருக்கிறாரா? சாலை மறியல் நடத்தியிருக்கிறாரா? மத்திய அரசு அலுவலகங்களுக்கு எதிராக ஏதாவது கோரிக்கை முழக்கங்களையாவது முழங்கி இருக்கிறார்களா?
ம்.
இல்ல சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, மணிப்பூரிலே வந்து தேவாலயம் உடைக்கப்படுகிறது, அங்கு கலவரம் நிறுத்தப்படலை என்பதற்கு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி மணிப்பூர் கலவரத்தை நிறுத்த கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்களா? மதவாத சக்திகளுக்கு எதிராக களத்திலே வந்து நீங்கள் நிற்காமல் எக்ஸ் தளத்துல ஒரு ஆள் அட்மினை போட்டு 2 வரி எழுதுறது மூலமாகவோ, ஜனநாயகன் ஷூட்டிங் போனாலே ஜனநாயகத்தை காப்பாத்திலாம் நினைக்கிறது மூட நம்பிக்கை இல்லையா?
ம். ம்.
இன்னும் தனி விமானத்துல போய்கிட்டு பனையூர் பங்களாவுக்குள்ள வந்து பத்திரமாக பவுன்சர்கள் சூழ உட்கார்ந்து கொண்டு மத்திய அரசாங்கத்தின் ஓய்ப்பிரிவு பாதுகாப்பை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய விஜய எப்படி மத்திய அரசு எதிர்ப்பாரு? அவருக்கு என்ன கொள்கை அரசியல் இருக்கிறதா, கோட்பாட்டு அரசியல் இருக்கிறதா? எல்லாமே வாய் மூலமாக சொல்றீங்க, உதட்டு சாயத்தை போல.
இல்லை, ஆனால் மதசார்பின்மைன்றதை தன்னுடைய கொள்கையா வச்சிருக்காருன்றப்போ சிபிஎம் சண்முகம் போன்ற ஆட்களுக்கு இது ஒரு ஆப்ஷனா இருக்கும்ல.
மதச்சார்பற்ற அரசியலுக்கு களத்திற்கு வராதவனை எப்படி நம்ப முடியும்?
ம்.
உங்க மேல எனக்கு அக்கறை இருக்குன்னா உங்க வீட்டு திருமணத்துக்கு வரணும், உங்க வீட்டில் நடக்கிற சுக துக்கங்களுக்கு வரணும், நல்லது கெட்டதுக்கு வரணும்னா தான் நீங்க என்னை நம்புவீங்க.
சரி. ம்.
இல்லைங்க, அவர் எனக்கு நண்பர் தாங்க, அவர் கல்யாணத்துக்கு மட்டும் போகலங்க. அவர் எனக்கு நண்பர் தாங்க, அவங்க வீட்டில் எது நடந்தாலும் நான் போக மாட்டேங்க.
ம்.
அவர் காய்ச்சலாக கிடந்தால் பார்க்க மாட்டாங்க. அவங்க வீட்டில் யாராவது வந்து வயதானவங்க இறந்து போயிட்டாங்கன்னா நான் போக மாட்டேங்க அப்படின்னு சொன்னால் அவர் இவர் ரொம்ப நெருக்கங்கன்னு எப்படி சொல்றது?
ம்.
கள செயல்பாடுன்னு ஒன்று வேணுமா வேணாமா?
இல்ல ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துட்டாரு. இதுக்கப்புறமா கல நிலவரத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து அவர் என்ன, நான் என்ன கேட்கிறேன்னா, ஓராண்டு காலமாகிவிட்டது கட்சி ஆரம்பித்து. ஓராண்டு காலத்துல என்ன நடவடிக்கை இருந்திருக்கிறது நான் கேட்கிறேன்.
ம்.
அறிக்கை விடுறதே 5 நாள் கழிச்சாங்க விடுறாரு. புறாக்காலில் தூது கட்டிய காலத்தை கூட அவரை விட ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிற ஒரு காலத்துக்குள்ள அவரை வந்து அதை விட பின்னடைவான காலத்தில் இருக்கிற மாதிரி இருக்காரு.
ம்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு அத்துமீறல் நடந்த போது 5 நாள் கழிச்சு தான் ஆளுநரை பார்க்க போனார்.
ம்.
இவரெல்லாம் அரசியல் கட்சி தலைவரா? அவசரத்துக்கு அழைக்கப்படுகிற ஆம்புலன்ஸ் மாதிரி இருக்கணுமா அரசியல்வாதியே? இல்லை வந்து அந்த காலத்தில் எழுதி போட்டாங்களே இன்லாண்ட் லெட்டர், அது மாதிரி 7-8 நாள் கழிச்சு வர்ற தபால் மாதிரி இருக்கணுமா?
ம்.
எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
புரியுது.
அவர்கிட்ட கள செயல்பாடு, அரசியலுக்கான எந்த அடிப்படையான கூர்மையான அறிவும் விஜய்கிட்ட கிடையாது.
ம். ஆனா கட்டமைப்பு ம்.
பெரியார் தான் எனக்கு கொள்கை தலைவர்னாரு. தெரு தெருவா seeman பெரியார் குறித்து அவதூறு பேசிய போது நவதுவாரங்களை பொத்தி கொண்டு விஜய் சும்மாதானே இருந்தாரு.
ம்.
கொள்கை தலைவரை பத்தி குறை சொல்றவனுக்கு பதிலடி கொடுத்தாரு, ஒரு எக்ஸலத்திலேயாவது ஒரு அறிக்கை விட்டாரா? அப்ப இவர் என்ன கொள்கை தலைவர்? இப்ப விஜயை குறித்து தவறா பேசுறாங்கன்னா அவன் கட்சிக்காரன் சும்மா இருப்பானா? கட்சியில சேர்த்து இருக்கிற ஆளு பூரா பாருங்க, ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து இலவச திட்டங்கள்லாம் நிறுத்தப்படணும்னு கட்டுரை எழுது வலதுசாரிகளுக்கு ஆதரவான மனநிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு IRS ஆபீசரை கொண்டு வந்து அருண்ராஜை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க.
ம். அருண்ராஜ்.
இப்போ ஏழை எளிய மக்களுக்கு தானே தெரியும்
ம்.
இலவசம் என்று சொல்வது என்ன? மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து அரசாங்கம் இயலாதவர்களுக்கு கொடுப்பது தானே.
ம்.
நம்ம அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறோம், கல்வி இலவசம். அரசு மருத்துவமனைக்கு போகிறோம், மருத்துவம் இலவசம்.
ம்.
அப்போ இலவசத்தை பூரா மூடணும்னா அரசு மருத்துவமனை மூடணுமா? அரசு பள்ளிக்கூடத்தை மூடணுமா? பொது உடைமை சமூகங்கிறது என்னங்க? கட்டணம் கேட்காத ஒரு கல்வி வர வேணும்ல.
ம்.
எல்லாமே பணம் பணம்னு போகிற ஒரு உலகத்துல பணமற்ற ஒரு வாழ்க்கையில வாழக்கூடியவர்கள் தான் அறம் சார்ந்த மனிதர்கள். அவங்களுக்கான வாழ்வாதாரத்துல பின்னடை வருகிற போது அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்குது, ஒரு பேருந்து பயணத்தை இலவசமாக்குது ஒரு மகளிருக்கு, ஒரு நான் முதல்வன் திட்டத்தில் வந்து ஒரு உதவி வந்து ஒரு மாணவனுக்கு ஒரு 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க.
ம். ம்.
IAS IPS படிக்கணும், உயர் அதிகாரி ஆகணும்னா அவனுக்கு வந்து கோச்சிங் சென்டர் வந்து பயிற்சி மையங்களை அரசாங்கமே நடத்துது.
ம்.
இதெல்லாம் இலவசம் தான். இந்த இலவசங்களை எல்லாம் நிறுத்தினா மக்கள் நலத்திட்டமே இல்லையே.
ம். அதே அருண்ராஜ் சொல்றாரு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தனி தேர்தல் நடத்தணும், சிஎம்க்கு தனி தேர்தல் நடத்தணும்ன்ற மாதிரிலாம் பேசுறாரு.
அது என்ன காரணத்துக்கு நடத்தணும்?
ம்.
அதுக்கான ரீசன் என்ன இருக்கு? குழப்பம் விளைவிக்கிறது தானே அது.
ம்.
சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும்னா பெரும்பான்மை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ இதுக்கு தனியாக அதுக்கு தனியானா குழப்பம் வரும்ல.
ஆமா. ம்.
குழப்பம் எதுக்கு வரணும்?
அப்படி குழப்பம் வருவதன் மூலமாக இந்த ஆட்சி அதிகாரத்தை சீர்குலைக்கணும். அதாவது ஒன்றிய அரசாங்கம் என்ன நினைக்கிறான்னா, தான் மட்டுமே அதிகாரத்தில் இருக்கணும், அதிபர் ஆட்சி மாதிரி இருக்கணும், மாநில அரசுக்கு எந்த அதிகாரமும் இருக்கக்கூடாது, அவன் ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி இருக்கணும்.
ம். ம். ம்.
அதிகாரமற்றவர்களாக மாநில அரசுகளை மாற்றணும். அதனால தான் என்ன செய்யறாங்க, கல்வியை கொண்டு வந்து மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றுங்கிறான். இப்போ கச்சத்தீவை ஏன் நம்மால் மீட்க முடியல? அது கொடுத்தது நம்ம கிடையாது, மாநில அரசு கிடையாது, கொடுத்தது மத்திய அரசாங்கம்.
ம்.
மீட்கிற அதிகாரமும் அவனுக்கு தான் இருக்கு.
ம்.
இப்போ சிங்கள கடற்படையால் தமிழக மீனவர் வந்து ராமேஸ்வரத்தில் மீன் பிடிக்க போகிறவன் அடி வாங்கிட்டு போகிறேன், வலையை பிடிக்கிறாங்க, அல்லது படகை மீட்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க, அல்லது துப்பாக்கி சூடு நடக்குது. ஏன் தடுக்க முடியல?
ம்.
கப்பற்படை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் கிடையாது. அப்போ நம்மளுடைய அதிகாரத்தில் நீட் இல்லை.
ம்.
மாநில அமைச்சருக்கு வந்து, மாநில முதலமைச்சருக்கு வந்து நீட்டை கட்டுப்படுத்துகிற அதிகாரம் இருந்துச்சுன்னா அவர் விலக்கு கொடுத்துருப்பார்ல.
ம்.
இப்போ கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கிறவனை குற்றவாளியாக காட்டிவிட்டு யார் ஒடுக்குமுறையை வந்து செயல்படுத்துகிறானோ அந்த அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிற ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து இணக்கமா இருந்துகிட்டு மாநில அரசை குறை சொல்லிட்டே இருக்கான்.
ம். ம். இல்ல,
ஸ்டாலின் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஸ்டாலின் ஏன் நீட்டை வந்து விலக்கு தரலைங்கிறான்? அதுக்கு அந்த அதிகாரமே அவருக்கு இல்லையே.
கோரிக்கை வைக்கும் இடத்துல இருக்கக்கூடிய அரசாங்கம் நாங்க கோரிக்கை வைப்போம்னு சொல்லாம நாங்க வந்தா விலக்கிடுவோம், முதல் கையெழுத்தே அதுதான் அப்படின்னாங்க.
அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், ராகுல் காந்தி வந்து பிரதமராக வருவார், நம் விருப்பப்படி ஒரு அரசாங்கம் அமையும் என்கிற ஒரு கனவின் அடிப்படையில் நாங்கள் விலக்கு பெறுவோம்னு சொல்றாங்க.
ம்.
அதான் அர்த்தம். அதுக்கு ஜனநாயகத்தில் என்ன மந்திரம் இருக்கு, ரகசியம் இருக்கு?
ம். சரி.
ஒண்ணுமே கிடையாது. மக்களை திரட்டுவது தான் ஜனநாயகம்.
ம்.
மக்களை திரட்டிட்டீங்க, ஒரு பக்கம் வலதுசாரிகள் வந்து மக்களை அதிகமாக திரட்டி பிற்போக்கு கருத்துக்களை வந்து கீழடியில் இருக்கக்கூடிய நாகரிகத்தை குழியை தோண்டி புதைக்கணுங்கிறான்.
ம்.
அந்த ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கிறான். 986 பக்கங்கள் கொண்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கையை மறுக்கிறான். அது அறிவியலுக்கு புறம்பான கருத்துக்கள் வந்து அதில் இல்லைன்னா அதிர்ச்சி அடைகிறான்.
ம்.
தமிழர் பண்பாட்டு தொன்மையை இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறான்.
ம்.
அப்ப அதிகாரம் அவன் பக்கம் இருக்கிறது, வலதுசாரிகள் பக்கம் வந்து அதிகாரம் இருக்கிறது.
ம்.
முற்போக்காளர்கள் வந்து கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கான். எனவே தமிழ்நாடு அரசும் கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்கு என்பதுக்கு அதிகாரமற்றதாக இருக்கிறது. அப்படிதான் அதை யோசிக்கணும். மாநில சுயாட்சி என்பது, மாநில உரிமை என்பது அப்படிதான் சிந்திக்கணும்.
ம்.
மாநில அரசை மட்டுமே பாய்ந்து பிராண்டுகிற வேலையை விஜய் செய்து கொண்டே இருக்கிறார்.
ம்.
அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கிற ஒன்றிய அரசுக்கு மயிலிறகால் வருடி கொடுக்கிறார். அப்போ இவர் எப்படி நம்புவது?
ம்.
இவர் தான் மதச்சார்பற்ற சக்தி, இவர் தான் கம்யூனிஸ்டுகளுக்கு எல்லாத்துக்குமே நம்பிக்கைக்குரியவராக வர முடியுமா? அவரு ஒரு நாள் வர முடியாது.
ம். ஆனா பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, திமுகவோட ஜெராக்ஸ் காப்பியா விஜய் இருக்காரு அப்படின்றாங்க.
யாரு?
பாஜக தரப்புல இருந்து.
அதே எங்க ஆளும் கண்டுபிடிச்சிடாதீங்கிறக்காக சொல்றாங்க.
ம். கொள்கை கோட்பாடு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை, சிம்பிள் விஷயம்.
ம்.
ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு எதுக்கு? ஒரு வேலையும் செய்யாதவனுக்கு எதுக்கு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு கேட்கறது? அதான். ஏதாவது வேலை திட்டம் இருக்கா? ஓராண்டு காலமாச்சு கட்சி ஆரம்பிச்சு முடிஞ்சிருச்சு ஓராண்டு காலம்.
ம்.
ஓராண்டு காலத்தில் அவர் மொத்தமாக கலந்துக்கிட்டதே 4-5 நிகழ்ச்சி தான்.
ம்.
ஒரு முறை பரந்தூருக்கு வந்தார், அதுவும் தேர்தல் பிரச்சார காலத்தில் வந்தார்.
ஒரு முறை ஜனநாயக ஷூட்டிங் போனார், ஒரு முறை ஆளுநர் மாளிகைக்கு வந்தார்.
ம்.
அவர் என்ன களப்பணி செஞ்சிருக்காரு, என்ன செஞ்சிருக்காரு? அவர் மாநாட்டில் 40 நிமிஷம் பேசினார், பூத்து ஏஜென்ட் மாநாட்டில் 10 நிமிஷம் பேசினார்.
ம்.
அப்புறம் வந்து பள்ளிக்கூட மாணவ மாணவியர்கள் பரிசீலிக்கும் போது 5 நிமிஷம் 10 நிமிஷம். மொத்தமே அவர் ஓராண்டு காலத்தில் 1 மணி நேரத்தை உரையாற்றியிருக்காரு.
ம்.
அது ரிப்பிட்டேஷன், சொன்னதே சொல்கிறது, பாயாசங்கிறது, பாசிசங்கிறது எல்லாம் பஞ்சு டைலாக் எழுதி கொடுக்குறத மனப்பாடம் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
சுய புத்தியும் இல்லை, சொல் புத்தியும் இல்லை. விஜய் அரசியலுக்கு அன்பிட்டுங்கிறதுக்கு இதோட எடுத்துக்காட்டு ஒன்றுமே இல்லை
ஆனா விஜய் வந்து கட்டமைப்பை பலப்படுத்திட்டாரு. அதிமுக திமுகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் எல்லாம், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் வந்து கட்சியில சேர்ந்திருக்காங்க. ஒரு வேற விதமான ஒரு பாய்ச்சல்ல போவாங்களா தவெக 26 தேர்தல் நோக்கி?
அப்படின்னு நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அது உண்மை கிடையாதுங்கிறேன்.
ம்.
கட்சிக்காரன் மொத்த பேரையுமாவது விஜய் செஞ்சிருக்கிறாரா? நீங்க விஜய்க்கு எதுக்கு பாதுகாப்பு போறீங்கன்னு கேட்டா யாரிடமிருந்து பாதுகாப்பு?
ரசிகர்கள்.
ரசிகர்களிடமிருந்து தான் பாதுகாப்பு.
ம்.
இடையில கூட ஒய்பிரிவு பாதுகாப்பு எது கேட்டீங்கன்னு கேட்டால், துப்பாக்கி படத்தில் நடிச்சப்ப இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அதுக்கு தான் ஒய்பிரிவு பாதுகாப்புன்னு கூட ஒரு கிளப்பி விட்டாங்க.
ம்.
அப்படின்னா விஸ்வரூபம் நடிச்சதுக்காக கமலஹாசன் போடணும்ல ஒய்பிரிவு, மத்திய அரசாங்கம் ஏன் போடலை?
ம்.
அவர் இந்தியா கூட்டத்தில் இருக்காரு தானே போடல.
இல்ல, அண்ணாமலை கூட செட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்கல்ல.
ஆமாங்க, தமிழ்நாட்டு அரசியலில் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிற அண்ணாமலைக்கு வந்து செட்பிரிவு போடுவாங்க.
ம்.
அரசியல் சார்ந்த எந்த களப்பணிக்கும் போகாத விஜய்க்கு ஒய்பிரிவு போடுவாங்க. அப்போ இதெல்லாம் மத்திய அரசாங்கம் ஏன் உங்களுக்கு சிறப்பு சலுகை தருகிறது?
ம்.
உங்களுக்கே வசதி இருக்கே, நீங்களே சொந்தமாக பவுன்சர் வைத்திருக்கிறீங்க, நீங்கள் வெளியவே வர்றதில்லையே. பனையூர் பங்களாவை விட்டு நீங்கள் வெளியவே வர்றாத பண்ணையாரெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ம்.
ஆன்லைனில் உறுப்பினர் சேர்த்து விளங்குமா? ஆன்லைன்லனா ஒருத்தருடைய உண்மையான விஷயம் தெரியுமா? இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கில் உங்களுடைய பிறந்த நாளை வந்து நீங்கள் சரியான நாளை போட்டிருக்கீங்கன்னு தெரியுமா? சில பேர் வாழ்த்து தெரிவிக்கிறேன், இது இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளே இல்லைங்கிறேன் அவன்.
ம்.
இதுதான் ஆன்லைனு.
ம்.
ஆன்லைனுங்கிறத வந்து எப்படி நம்ம நம்ப முடியும்?
சரி.
உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் உலா வருகிற இடம் தான் ஆன்லைனு.
ம்.
அதனால் இணையதளத்தில் கட்சி வளர்க்கவே முடியாது.
ம்.
மக்களை நேருக்கு நேர சந்திக்காத எவனுமே மக்களின் தலைவனாக மாறவே முடியாது.
ம். பாஜக வந்து விஜய் தனக்கு நெருக்கமா இருக்காருன்றதுக்காக தான் இத்தகைய சலுகைகள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஒரு நிழல் அரசியல். திராவிட இயக்கத்தை உடைக்க முடியல நேரடியாக, திராவிட சித்தாந்தத்தை உடைக்க முடியல, பெரியார் சிலையை கூட உடைக்க முடிகிறது, பெரியாரின் சித்தாந்தத்தை உடைக்க முடியல.
ம். ம்.
அதனால அவன் ரஜினிகாந்தை இறக்க முடியல. கடைசி நேரத்தில் அவர் உடல் நலத்தை காரணமாக காட்டி தப்பிச்சிட்டாரு.
ம்.
அவர் வேறு வேறு ஆட்களை அனுப்பி பார்க்குறாங்க.
ம்.
அதனால அவருடைய கடைசி ஆயுதமாக விஜயை இறக்கியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, அதுல என்ன லாபத்தை கண்டுட்டு போறாங்க பாஜக?
லாபம் என்ன? திமுகவை பலவீனப்படுத்துவதுதான்.
சேர்ந்து நின்னா தானே பலவீனம்.
சேர்ந்து நிற்பதெல்லாம் இல்லைங்க.
ம்.
திமுகவுக்கு எதிராக பேசுவதற்கு ஒரு குரல் வந்து தமிழ்நாட்டில் வந்து வலிமையான ஒரு குரலாக, இளைஞர்கள் விரும்பக்கூடிய ஒரு குரலாக விஜய் மாறுறாருல.
ம்.
திமுகவை வீழ்த்தணும். திமுக ஏன்னா அதிமுகவை உடைச்சாச்சு, திமுக உடைக்க முடியல, கூட்டணியும் உடைக்க முடியல.
ம்.
விஜய் போன்றவர்கள் குரல் கொடுப்பதன் மூலமாக திமுகவை பலவீனப்படுத்தணும்.
ம்.
பார்ப்பனர் அல்லாதவருடைய இயக்கம் என்பது இந்தியாவில் எங்குமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலிலே திராவிட இயக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அதே பின்னணியிலே இருந்து வரக்கூடியவர்கள்.
அதே தோற்றத்திலிருந்து வரக்கூடியவர்கள், அந்த சிறுபான்மை சமூகத்திலிருந்து வரக்கூடியவர்கள், இப்படி சில பேரை உருவாக்கி அவங்க வந்து இந்த ஆட்டத்தை கலைப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க.
ம்.
அதனால தான் கடந்த காலங்களிலே பெரியாரை 15 ஆண்டு கால மேடைகளிலே பேசி வந்த சீமானை வைத்துக்கொண்டே பெரியாரை உடைக்கிற வேலையை பார்க்குறாங்க.
ம்.
இதெல்லாம் RSS agenda.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதிச்சதுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.